அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். இன்னைக்கு உடற்பயிற்சி பத்தி நம்ம இன்னைக்கு புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கிறோம். எண்ணற்ற உடற்பயிற்சிகளை சொல்றோம். இதெல்லாம் முன்னிலேருந்து இருக்கு. ஏலாதிங்கிற ஒரு இலக்கியம் ஆறு வகையான உடற்பயிற்சிகளை சொல்லுது. தண்டால் எடுத்தல், ஆசனங்கள் செய்தல், நிமிர்ந்து நிற்கிறது, தலைகீழா நிற்கிறது, படுத்துக்கொண்டு செய்யக்கூடிய விஷயங்கள், அடுத்து குதித்தல். தண்டால் எடுத்தனா கையை ஊனி உடலை மட்டும் தூக்குறது இருக்கு இல்லையா, அது வரையிலும் சொல்லுது. அடுத்து நம்முடைய காலை கையை மடக்கி செய்யக்கூடிய ஆசனம், நிமிர்ந்து, இப்படி ஆறு வகையான ஆசனங்களை செய்து இதெல்லாம் உடலை போற்றுகிறவர்கள் செய்யக்கூடிய வேலை என்று உயர்ந்தவர்கள் சொல்லியிருக்கிறதா சொல்லுது. எடுத்தல், முடக்கல், நிமிர்த்தல், நிலையே படுத்தலோடு ஆடல், பகரின் அடுத்து உயிர், ஆறு தொழில் என்று அறிந்தார் உயர்ந்தவர் வேறு தொழிலாய் விரித்து. இதெல்லாத்தையும் விரித்து நீங்க சொல்றப்ப இந்த ஆறு வகையான உடற்பயிற்சிகளையும் யாரெல்லாம் செய்யறாங்களோ அவர்களெல்லாம் உடலை பேணி நல்ல வண்ணம் வாழலாம். நன்றி, வணக்கம்.